இந்த அத்திமரம் வருடம் ஃபுல்லாக காய்க்கும். பாருங்கள், இங்கே வந்து காய் இருக்குது, நிறைய காய் கீழே விழுது. பக்கத்துலேயே பூ, இதை பாருங்கள், பூவும் கனியும் சைட் பை சைட் தள்ளிக்கிட்டே இருக்குது. இங்கே பழம் இருக்கும்போதே இங்கே பூவெல்லாம் தள்ளுது, காயும் வருது. இன்னும் ஒரு ஒன் மந்த் கழித்து வந்து பார்த்தா ஃப்ரெஷ் ஃபிக்ஸ் இருக்கும். நான் ஃபில்ம் பண்ணுறேன், you are not going to miss anything. So இது வந்து அந்த பழங்கள் கீழே விழுந்திருக்கு. கீழே விழுந்துட்டு என்ன பண்ணும், அது ஒரு மூணு நாலு நாள் ஆகிடும். ஆகும்போது அந்த பழம் கொஞ்சம் அழுகின நிலையில் ஊறல் போட்ட மாதிரி ஆகிடும். உடனே என்ன பண்ணும், இந்த ஆடுங்க மாடுங்க இந்த பக்கம் வரும், முக்கியமாக பன்னிங்க விடும். இந்த பழம் அழுகிய பழத்தை அதுங்க சாப்பிடும். பசியால் ஆடுங்க முக்கால்வாசி வந்த உடனே காலையில் திறந்து விட்டு இந்த பக்கம் விட்டிங்கன்னா மட மட மடன்ட்டு சாப்பிட்ரும். ஒரு ஒரு கிலோ பழம் சாப்பிட்ரும் ஆடு. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த ஆடு ஏதோ பிராந்தி குடிச்சிட்டு நடக்கிற மாதிரி காலுங்க நாலு காலை பரப்பி பரப்பி வைக்கும். அப்படியே நடக்கும், கீழே விழும், அப்படியே நடந்துட்டு அப்படியே போய் ஏதோ நம்ம சிக்காயிடுச்சு போல் ஆடுன்னு சொல்லி பார்த்தா அதுக்கு எந்த சிக்கும் கிடையாது, போதை ஏறிச்சு, அவ்வளோதான். இந்த பழங்கள் அந்த உயிரினங்கள் நிறையா சாப்பிட்டுச்சுன்னா அவங்களுக்கு போதை ஏறி இன்பமாக அவங்க போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. மறுநாள் காலைல அவுத்து விட்டிங்கன்னா நேராக ஓடி வருவாங்க. ஏன்னா போதை முந்தின நாள் போதையில் ஓடி வந்து போட்டி ஆகிடும். இங்கே வந்து மடமடன்ட்டு ஆடுகள் சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன். ஸோ இயற்கையில் கடவுள் பாருங்கள், அவற்றுக்கும் ஒரு ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி இந்த பழங்களை உருவாக்கி இதை ஆல்கஹால் ஆக்கி உயிரினங்களுக்கும் போடுங்க. ஒயின் மட்டும் இல்லை, பைபிளில் மனிதனுக்கு ஒயின் குடிங்க அன்ட்டு பைபிளில் பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரினங்களுக்கு கூட கடவுள் அவரே ஒயின் செஞ்சு கொடுக்குறத நம்ம இங்கே பார்க்குறோம். எவ்வளவு பெரிய ஒரு படைப்பாளி, அவருடைய ஞானமே தனிதான்.